அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். அச்சத்தால் நடுங்கி நின்ற பரசுராமன் ராமனை தொழுது நின்றதால் அவன் மேல் இறங்கிய ராமன் தனது பாணத்துக்கு ஓர் இலக்கை சொல்லுமாறு அவனிடம் கூறுதல். பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி நான்கு. ஒடுங்கி நின்ற குரலினிலே உயிர் போகும் நிலையினிலே நடுங்கி நின்றே உயிர் நிலையை நகர்த்தி வைக்கும் கலையினிலே கடும் பதட்டமாய் நின்றோன் கரம் தொழுத குழைவினிலே இடும் இந்த அம்பிற்கோர் இலக்கென்றோன் இளகினனே. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஒடுங்கி நின்ற குரலினிலே உயிர் போகும் நிலையினிலே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தன்னை நோக்கி பாய்ந்து வந்த ராமபாணத்தை கண்டு அச்சம் கொண்ட பரசுராமனானவன் உயிர் பயத்துடன் அச்சத்தால் தனது குரலும் ஒடுங்கி போன நிலை அடைந்தவனாய் நடுங்கி நின்றே உயிர் நிலையை நகர்த்தி வைக்கும் கலையினிலே உடலில் நடுக்கமும் கொண்டவனாய் தோன்றினான். ஆயினும் தன் உயிருக்கு வரும் ஆபத்தை சற்றே தள்ளி வைக்கும் கலையையும் அறிந்தவனாய் இருந்தும் கூட கடும் பதட்டமாய் நின்றோன் கரம் தொழுத குழைவினிலே அளவில்லாத பதட்டமும் கொண்டவனாய் நின்ற வண்ணம் அச்சம் கொண்ட நெஞ்சத்தின் காரணமாக குழைவுற்றும் போன தனது கரங்களால் தன்னை நோக்கி தொழுத வண்ணமாய் நின்றதை கண்டுகொண்ட ராமன் அந்த நிலையிலே பரசுராமன் மேல் வெறுப்பினை காட்டாமல் அவனுக்கு இரக்கமே காட்டும் வண்ணமாய் எதிரிக்கும் இரங்கும் பண்பே கொண்ட நன்னெஞ்சமாய் இடும் இந்த அம்பிற்கோர் இலக்கென்றோன் இளகினனி அவனை நோக்கி பாய்ந்து வந்த அம்பாகிய அந்த ராமபாணத்துக்கு ஓர் இலக்கினை சொல்லுமாறு பரசுராமனை கேட்டுக்கொண்டான். அவ்வாறாக இலக்கினை குறிப்பிட்டு சொல்வதன் மூலம் பரசுராமனானவன் அவனது உயிருக்கு ஆபத்தாக வந்து கொண்டிருக்கும் அந்த கணையிலிருந்து தப்ப முடியும் என்பதால் அங்ஙனம் தப்பித்துக் கொள்வதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பையும் கூறி தன்னையும் மன்னர் குலத்தினரையும் எதிர்த்த பரசுராமனுக்கும் கூட இறங்கிய இளகும் நெஞ்சமும் நற்பண்பும் கொண்டவனாக ஒளிமயமாய் மிளிர்ந்து நின்றான் ராமன். இதுவே அந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.